ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தின் அடிப்படை வேர் சிம்மலக்கணம். சிம்மலக்கணம் ஜாதகருக்கு செவ்வாய் கிரகமானது திரிகோணஸ்தானத்தில் அமைந்தால் பெருஞ்சீர் வாய்க்கும் செம்பொன் சேரும், செல்வமும் பூமியும் வாய்க்கும், இவையாவும் சிவம் பரம்பொருளின் பேரருள் ஆகும். சிம்மம் என்றவுடன் அவற்றின் சின்னம் சிங்கம் என்பதால் இவர்கள் பேசுவது கணீர் என்று வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும். இந்த லக்கணக்காரர்கள் காடு மலை சுற்றுவது மற்றும் தனிமை விரும்பிகளாகவும் இருப்பார்கள். இவர்களின் குணம் மற்றும் செயல்திறன்களை பொதுவாக பார்ப்போம். சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு கலை, இசை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட துறை, பெருந்தன்மை குணம், கௌரவமான பதவிகள், கடவுள் மீது அதீத நம்பிக்கை கொண்டவர்கள். அறிவாற்றல், பேச்சாற்றல், நேரம் தவறாதவர்கள், எழுத்தாற்றல், பொருளாதார உயர்வில் அதிக நாட்டமிக்கவர், தானம் செய்பவர்கள். ஆனால் யாருக்கென்று பார்க்க மாட்டார்கள். பெரிய அளவில் ஆற்றல் கொண்டவர், முன்கோபி, பத்திரிகை துறை, அலைச்சல் மிக்கவர். சிலருக்கு சொந்த தொழில் இருக்கும். சந்திரன் கேது சம்பந்தப்பட்டால் கண் அறுவை சிகிச்சை மருத்துவராக இருப்பார். குரு சேர்க்கை பெற்றால் அரசு ஆசிரியர் வேலை. செவ்வாய் சேர்க்கை பெற்றால் முரடனாக இருப்பார். புதன் சம்பந்தப்பட்டால் கதை, கவிதை எழுதுபவராக எழுதக்கூடிய கற்பனை ஆற்றல். சுக்கிரனோடு சம்பந்தப்பட்டால் திரைத்துறைகளில் மற்றும் டிராவல்ஸ் தொழில் புகழடைய அனைத்துறைகளும் இவர்கள் செயல்படுவார்கள். கடந்த காலத்தை நினைக்க மாட்டார்கள். எதிர்கால திட்டமிக்கவர். இவருக்கு கீழ் வேலை செய்பவர்களால் சிக்கல் இருக்கும். சந்திரன் சேர்க்கை இருந்தால் கொஞ்சம் கண்டிப்பானவர். கிரகங்களின் சேர்க்கை பார்வைக்கேற்ப அவர்கள் தொழில் மாற்றம் இருக்கும். இதில் முக்கியமாக சிம்மராசியின் தீய குணங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? ஜோதிடத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணராசியங்கள் மற்றும் எதிர்மறை குணங்கள் உள்ளது. அந்த குணங்கள் தான் ஒருவரை நல்லவர் அல்லது கெட்டவர் என்பதை தீர்மானிக்கிறது. அதன்படி சிம்மராசி உள்ளவர்களுக்கு இருக்கும் குணராசியங்கள் மற்றும் தீய குணங்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்த்து விடலாம். சிம்மராசி தைரியம் மற்றும் கம்பீரத்தை குறிக்கிறது. எனவே சிம்மராசி உள்ளவர்கள் அன்பானவர்கள், காதலில் கூட சிறந்தவர்களாக இருப்பார்கள். மேலும் இவர்கள் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் மிக நெருக்கமானவர்களாக இருப்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் பொதுவாக நம்பகரமானவர்கள் மற்றும் அன்பானவர்கள். தனது ராசி உள்ளவர்களுக்கு எப்போதுமே உண்மையாக இருப்பார்கள். சிம்மராசியின் எதிர்மறை குணங்கள் இதுதான். சிம்மராசிக்காரர்கள் தங்களை வலுவான மனநிலை உடையவர்கள் என நினைத்து பின்பு மனம் தளர்ந்து விடுவார்கள். தோல்வியடைந்தால் தளர்ந்து விடுவார்கள். தங்களது கருத்துக்களையும் முடிவுகளையும் மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். இதனால் அவர்கள் எப்போதும் தான் சரியாக இருப்பதாக நம்புவார்கள். சிம்மராசிக்காரர்கள் அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் திருப்பிக் கொள்வார்கள். அவர்களுக்கு தலைமை குணம் இயற்கையாகவே இருக்கும். தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் மற்றவர்களிடம் கடுமையாக நடந்து கொள்வார்கள். சிம்மராசிக்காரர்கள் பிறரால் அதிகமாக காயப்படுத்தப்படுவார்கள். அவர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் அதிகமாக இயங்குவார்கள். ஆனால் இதை மற்றவர்களிடம் வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். சிம்மராசிக்காரர்கள் எப்போதும் எதிலும் உயர்ந்ததையே எதிர்பார்ப்பார்கள். சிம்மராசிக்காரர்கள் தங்களது இலக்குகளை விரைவாக அடைவதில் சிறந்தவராக இருப்பினும் அவர்கள் சில தவறுகளையும் செய்வார்கள். அவர்களுக்கு ஆர்வம் மற்றும் பதற்றம் இருக்கும். இதனால்தான் அவர்களுக்கு சில தோல்விகளும் வரும். இதையெல்லாம் சரி செய்தாலே அவர்கள் வாழ்க்கையில் பல மடங்கு முன்னேறி வெற்றி பெறுவார்கள்.
இதில் சிம்ம லக்கணத்தில் எந்த நட்சத்திரத்தை சாரம் என்று பதம் பார்க்க வேண்டும். மகத்தின் நாலாம் பாதங்களும் பூரத்தின் நாலாம் பாதங்களும் உத்திரத்தின் முதல் பாகங்களும் அடங்கும். இதில் மகம், மகத்தில் பிறந்தவர்கள் ஜெகத்தை ஆள்வார்கள் என்பது உண்மைதான். இது கேது நட்சத்திரம். அவர்களுக்கென்று ஒரு வரைமுறை வைத்திருப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் லக்கணம் அமைப்பெற்றால் நற்பண்பாளர்கள், மனைவி சொல்வதை கேட்பார்கள், சிந்தித்து செயலில் இறங்குவான், மனக்கவலை இருக்கும், பரிசுத்தமானவர்கள், சாந்த சுரூபன், அதிக ஆசை கொண்டவன், தீயால் வடு உள்ளவன், களிப்புடையவன், செந்நிறம் அல்லது தங்க நிற விழியுடையவன், நெஞ்சழுத்தம் கொண்டவன், தோல்வியாதியால் கொஞ்சம் துன்பப்படுவதும், பேசுவதில் இனிமை இருக்கும், மற்றவர்கள் பார்க்கும்பொழுது கொஞ்சம் பயங்கரமாக இருப்பார்கள், ஆற்றல் மிக்கவர்கள், கொஞ்சம் கபட புத்தி இருக்கும். இதில் பூரம் நட்சத்திரம். இது ஒரு சுக்கிர நட்சத்திரம். இந்த நட்சத்திர சாதத்தில் லக்கணம் கொண்டு பிறப்பவர்கள் பலரால் அறியப்படுபவராக இருப்பார்கள். அஞ்சா நெஞ்சம் கொண்டவர், வீரன், வாணிகன், மதுரை வாக்கத்தை பேசுபவர், பொன்பொருள் ஆசை இருக்கும், விவசாயி, பண்பாளன், குடியானவன், கோபக்காரன், ஒழுக்க வெறி கொண்டவன், சிறிய இல்லத்தில் வசிப்பவர், வடு உடலில் இருக்கும், ரகசியம் மனதில் தங்காது, அதி உன்னதமானவன், நன்மைகள் பெறுபவர், பிறரை இகழ்வான், தெய்வ வழிபாடு குறைவு, புகழாளன், தேவையற்ற கவலை கொள்பவன் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டு போகலாம். இதில் உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கற்கண்டை போல இனிமையாக பேசுபவன், புகழடைவான், நன்னடத்தை கொண்டவன், பயப்பட மாட்டான், இடம்பொருள் ஏவல் அறிந்து நடப்பவன், உற்றார் மீது அதிக பாசம் கொண்டவன், நெருப்பாக தெரிவான், அனல் அன்பானவன். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.